அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, வளர்பிறை navami திதியில் எந்தெந்த தெய்வங்களை வணங்கலாம், அப்படி வணங்குவதால் என்ன நன்மை ஏற்படும் என்பதை இந்த ஆடியோ தொகுப்பில் உங்களுக்காக வழங்கியுள்ளேன். ஆடியோவை முழுமையாக கேட்டு உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பான ஆன்மீக சொந்தங்களே, எதிர்பார்ப்புகள் இல்லாத மனதால் மட்டும்தான் எந்த ஒரு சூழ்நிலைகளையும் மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ள முடியும். எதிர்பார்ப்புகள் இல்லாத மனதால் மட்டும்தான் எந்த ஒரு சூழ்நிலைகளையும் மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ள முடியும். புரிந்து கொள்ளுங்கள் அன்பானவர்களே. வளர்பிறை navami திதி. வளர்பிறை navami அற்புதமான ஒரு தினம். navami திதி அப்படின்னாவே ஒரு சிலருக்கு navami திதியில் சுபகாரியங்கள் செய்யக்கூடாது என்ற எண்ணங்கள் உதயமாகும். ஆனால் navami திதி ஸ்ரீராமர் அவதரித்த ஓர் அற்புதமான திதி. இந்த navami திதியில சரஸ்வதி தேவியை நீங்கள் வணங்கினால் உங்கள் பிள்ளைகள் நன்றாக படிப்பார்கள், கல்வி அறிவு மேம்படும், ஞாபக சக்தி அதிகரிக்கும். வளர்பிறை navami திதியில் ஸ்ரீராமரை வணங்கினால் உங்கள் குடும்பத்திற்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும், புதிய புதிய தொழில் வாய்ப்புகள் கைகூடும். வளர்பிறை navami திதியில் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்தால் எதிரிகளை வெல்லலாம். எந்த விதமான எதிரி தொல்லையாக இருந்தாலும் வம்பு வழக்குகள் போன்ற அனைத்து பிரச்சனையிலுமிருந்து ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும். வளர்பிறை navami திதியில் துர்க்கை அம்மனை வணங்கினால். வளர்பிறை navami திதியில் ஆஞ்சநேயரை வணங்கினால் மன தைரியமும் மன துணிவும் ஏற்படும். துணிச்சலுடன் எந்த ஒரு காரியத்தையும் செய்யும் அசாத்திய தைரியம் உங்களுக்கு ஏற்படும். வளர்பிறை navami திதியில் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் ஏதாவது ஒரு பெண் தெய்வ ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்தால் உங்கள் குடும்பத்திற்கு மங்கள காரியங்கள் கைகூடும். அன்பானவர்களே, ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் உண்டு. அந்த வகையில் வளர்பிறை navami திதியில இந்த தெய்வங்களை வழிபாடு செய்தால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னு எடுத்து சொல்லியிருக்கோம். இதை பின்பற்றுங்கள், நல்லதே நடக்கும். அன்பு சொந்தங்களே, உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பண பிரச்சனைகளும் தீர 48 நாள் பண வசிய தவம் மேற்கொள்ள நீங்கள் தயாரா? எந்த கட்டுப்பாடும் இல்லாத பணவசிய தவம் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப் மூலமாக பயிற்சி அளிக்கப்படும். அதை போல வருகின்ற தமிழ் புத்தாண்டு முதல் ஒரு புதிய வாட்ஸ்அப் பயிற்சியை தொடங்க போகிறோம். என்ன பயிற்சினா, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை எந்தெந்த இடத்துல வைக்கணும், எந்த இடத்துல வைத்தா குடும்பத்துக்கு நல்லது நடக்கும் என்பதை சொல்லித்தர 60 வாஸ்து குறிப்புகளை தினமும் பயிற்சியாக எடுக்க போகிறேன் தமிழ் புத்தாண்டு முதல். இந்த 2 பயிற்சிகள் பற்றிய விளக்கம் தேவையெனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். 2024ஆம் வருடத்தின் குரு பயிற்சியை முன்னிட்டு பரிகாரம் செய்து கொள்ள வேண்டிய 7 ராசிக்காரர்களுக்காக சிறப்பு பரிகார ஹோமம் நடைபெறுகின்றது. பரிகார ஹோமத்தில் பரிகார ரக்ஷை வைத்து வழங்க உள்ளேன். முன்பதிவு செய்ய வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.